ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்து வச்சிருந்த மொத்த கோவத்தையும் பார்த்தீங்கன்னா hardik pandya மேலே rohit sharma வந்து காட்டியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த IPL 2024வது சீசனுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வந்து rohit sharma வந்து ப்ராக்டிஸில் வந்து இணைஞ்சிருக்காரு. அவருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா hardik pandya முதல் ஆளாக வந்து ஒரு கேப்டன் அப்படிங்கிற முறையில் வந்து டீமில் வந்து இணைஞ்சு அவர் வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்தார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் மற்றும் PANDYA இவங்க ரெண்டு பேரும் வந்து நீண்ட கேப்புக்கு பிறகு வந்து ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து hardik pandya வந்து பவுலிங் ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து rohit sharma பார்த்தீங்கன்னா பேட்டிங் ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்காரு. ரோஹித்துக்கு T20 அப்படிங்கிறது வந்து இன்னும் அந்தளவுக்கு வந்து செட் ஆகலை. டெஸ்ட் ஓடியில் கூட வந்து மிரட்டிடுறாரு. கடைசியாக அந்த ஆப்கானிஸ்தான் T20யில் என்னதான் அவர் வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தா கூட ரோஹித் மாதிரி ஒரு பிளேயருக்கு வந்து ஆப்கானிஸ்தான் அடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் வந்து கிடையாது. அந்த மாதிரி சூழலில் வந்து PANDYAவே ஷாக் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து 6 4 வந்து பறக்க விட்டுருக்காரு. பல நாள் கோவத்தை வந்து ஒன்றா காமிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கேப்டன் பொறுப்புலேருந்து அவரை தூக்கிட்டாங்களா, அந்த ஒரு கடுப்பை வந்து PANDYA ஓவரில் வந்து rohit sharma வந்து காமிச்சிருக்காரு. ரோஹித் அடித்த ஷார்ட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு மிரண்டு போய் பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து பார்த்துட்டு வந்திருப்பாரு. நன்றி.